இன்றைய முக்கிய நிகழ்வுகள். விபத்தில் சிக்கிய கார் எரிந்து மூன்று பேர் பலி. நண்பர்களுடன் சுற்றுலா சென்ற போது நடந்த சோகம். ஆந்திராவில் தொடரும் கனமழை. கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. ஏனாமில் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. காந்தி ஜெயந்தி விழா. மகாத்மா காந்தியின் சிலைக்கு ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள் மரியாதை. மூணாருக்கு நண்பர்களுடன் சுற்றுலா சென்ற காரானது விக்கிரவாண்டியில் ஏற்பட்ட விபத்தில் கார் முழுவதும் தீப்பற்றி எரிந்ததில் மூவர் காரில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். கொளத்தூரை சார்ந்த சம்சுதீன், ரிஷி, மோகன், தீபக், அப்துல் அஜீஸ் ஆகிய ஐந்து இளைஞர்கள் ஆயுத பூஜை தொடர் விடுமுறையை கழிப்பதற்காக சென்னையிலிருந்து மூணாருக்கு இன்று அதிகாலை காரில் சென்றனர். காரானது விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் காரினை ஓட்டி சென்டர் மீடியம் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் காரானது சென்டர் மீடியம் மீது மோதி எதிரே சென்ற லாரியின் பின்பக்கத்தில் மோதியும் குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காரில் பயணித்த ஐந்து இளைஞர்களும் காருக்குள் மாட்டிக்கொண்டனர். விபத்தில் கார் பற்றி விபத்தில் கார் பற்றி மளமளவென எரிந்ததில் முன்பக்க இருக்கையில் அமர்ந்திருந்த இரு இளைஞர்கள் காரின் முன்பக்க கண்ணாடியை உடைத்து காயங்களுடன் வெளியே வந்தனர். முன் பின்பக்க இருக்கையில் அமர்ந்திருந்த சம்சுதீன், ரிஷி, மோகன் ஆகிய மூவரின் காரின் கதவுகளை திறக்க முடியாமல் மூச்சு திணறியும் காரில் தீயில் சிக்கிக்கொண்டு பரிதாபமாக சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த விக்கிரவாண்டி போலீசார் கார் மீது நீரை பீச்சி அடித்து விபத்தில் இறந்த மூவரின் உடலை சடலமாக மீட்டனர். மேலும் காயமடைந்த தீபக், அப்துல் அஜீஸ் ஆகிய இருவரை மீட்டு முண்டையம்பாக்கத்தில் உள்ள அரசு மருத்துவமனை சிகிச்சைக்காக அனுமதித்தனர். விபத்து குறித்து விக்கிரவாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். விபத்தினால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதை அடுத்து வாகனத்தை அப்புறப்படுத்தி போக்குவரத்தினை சரி செய்தனர். ஆந்திராவில் பெய்து வரும் கனமழை காரணமாக கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அதனை ஒட்டியுள்ள புதுச்சேரியின் ஒரு பிராந்தியமான ஏனாமில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் அங்குள்ள கிளை நதிகள் வழியாக ஆந்திராவில் உள்ள கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆற்றையொட்டியுள்ள புதுச்சேரியின் ஏனாம் பிராந்தியத்தில் வெள்ளம் கரைபுரண்டு உண்டோடு ஓடுகிறது. இங்குள்ள பாலயோகி பாலத்தை தாண்டி வெள்ள நீர் செல்கிறது. இதனால் ஏனாமில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏனாம் மண்டல நிர்வாக அதிகாரி ரங்கீத்குமார், காவல் கண்காணிப்பாளர் வரதராஜன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பகுதிகளில் நேரில் சென்று பார்வையிட்டு பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டுள்ளனர். தாழ்வான பகுதியில் மணல் மூட்டைகளை அடுக்கி வெள்ள நீர் ஊருக்குள் புகாதவாறு நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மேலும் ஆறு மற்றும் கடல் நோக்கி வெள்ளம் அதிக அளவில் சென்று கொண்டிருப்பதால் மீனவர்கள் தங்களது படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தி வைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நான்கு தலைமுறை தாண்டியும் எல்லோரும் மனதை கவர்ந்துள்ள இருநூறுக்கும் மேலான ஒரே மாடல் மோட்டார் சைக்கிள்களுக்கு ஆயுத பூஜை பூஜைக்கு பின் அணிவகுத்து சென்றது அனைவரையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. இன்றைய காலகட்டத்தில் எவ்வளவோ புது புது விதங்களில் மோட்டார் சைக்கிள்கள் சந்தைக்கு வந்தாலும் எயிட்டீன் கிட்ஸ் முதல் தற்போது வரை உள்ள அனைத்து இளைஞர்களுக்கும் பிடித்த இருசக்கரணம் என்றால் அது யமஹா ஆர்எஸ்எஸ். இந்த வகையான மோட்டார் சைக்கிள்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டது. பிறகு விற்பனையை நிறுத்தி கொண்டாலும் அப்போது வந்த ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடுக்கு இன்று அளவுக்கும் மவுசு குறைந்த பாடில்லை. பலர் இன்றும் அதனை தேடி தேடி சென்று மிகவும் பழுதடைந்தாலும் பல ஆயிரம் செலவு செய்து அதை புதுப்பித்து ஓட்டி செல்கின்றனர். அப்போது உள்ள பைக்கில் இன்றளவும் வாங்கி செலவு செய்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். காரைக்காலில் கடந்த காலங்களில் விற்பனை வரி குறைவாக இருந்ததால் தமிழகத்திலிருந்து ஏராளமானோர் காரைக்காலிலிருந்து வாங்கி சென்றுள்ளனர். இந்த நிலையில் நாற்பது ஆண்டுகள் பழமையான இந்த வாகனத்தை பழுது நீக்கி புத்தம் புதிதாக வடிவமைக்கும் நிறுவனத்தை காரைக்காலில் பால்ராஜ் என்பவர் கடந்த முப்பது ஆண்டுகளாக நடத்தி வருகிறார். ஒவ்வொரு ஆயுத பூஜையன்றும் இவரது நிறுவனத்திற்கு பழுது பார்க்க வரும் காரைக்கால், நாகை, திருவாரூர், தஞ்சை, மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து வரும் யமாஹா வாகன ஓட்டிகள் மட்டும் இன்று ஒரு நாள் ஒன்று கூடி இந்த வாகனத்தில் மேலும் எந்த வகையான பழமை மாறாத மாற்றத்தை செய்யலாம் என்பது குறித்து விவாதிப்பார்கள். பின்னர் அனைவரும் ஒன்றாக பூஜை செய்வது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட ஒரே மாதிரியான யமாஹா மோட்டார் சைக்கிள்களை கொண்டு வந்து அதற்கு பூஜை செய்தனர். பின்னர் இருநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களும் அணிவகுத்தபடி காரைக்காலின் அனைத்து சாலைகளும் ஊர்வலமாக சென்றன. பழமையான வாகனத்திற்கு இன்னும் மவுசு இருப்பதை உணர்த்தும் விதமாக இந்த வாகன அணிவகுப்பு இருந்தது.
பாலராஜுங்கிற ஒரு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் வந்து வண்டியை ரெடி பண்ணி கொடுக்குறாரு. இந்த வண்டியெலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே அதாவது ஸ்டாப் பண்ணிட்டாங்க, மூணு தலைமுறைக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இன்றைக்கி இந்த வண்டியை புதுமை மாறாமல் அப்படியே பழசு அப்படியே என்ன இருந்ததோ இப்போ வரைக்கும் அந்த வண்டி இருக்குது. இந்த ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் வண்டி வண்டி ஓட்டினவங்க திரும்பி வேறு எந்த வண்டி ஓட்டுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது.
காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் தனியார் காதி நிறுவனத்தில் காந்தி ஜெயந்தியொட்டி ஒரு ரூபாய்க்கு வேட்டி வழங்கியதால் அலைமோதிய கூட்டம். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் காவல் நிலையம் எதிரில் தனியார் காதி நிறுவனம் இயங்கி வருகிறது. காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கதர் ஆடைகளை மக்கள் அதிகம் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் ஒரு ரூபாய்க்கு வேட்டி விற்பனை எனவும் முதலில் வரும் இருநூறு நபர்களுக்கு மட்டும்தான் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. விற்பனை துவங்கியதும் திருநள்ளாறு பகுதி மக்களுடன் கோவிலுக்கு வந்த வெளிமாநில பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் என வேட்டி வாங்க அங்கு குவிந்தனர். இதனால் அக்கடையில் கூட்டம் அலைமோதியது. முப்பது நிமிடத்திலேயே இருநூறு வேட்டிகள் விற்று தீர்ந்தது. முன்னதாக மகாத்மா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இக்கடையில் கடந்த ஆண்டும் காந்தி ஜெயந்தி அன்று இதுபோன்று ஒரு ரூபாய்க்கு வேட்டி வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஒரு ரூபாய்க்கு வேட்டி வழங்குவது விளம்பரத்திற்காக இல்லை எனவும், இன்றைய தலைமுறையினர் வேட்டி கட்டுவதை ஊக்குவிக்கும் வகையிலும் கதர் விற்பனை அதிகரிக்கும் வகையிலும் இதை செய்து வருவதாக கடையின் உரிமையாளர் தெரிவித்தார்.
இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா காந்தி ஜெயந்திக்கு நாங்கள் வருஷம் வருஷம் காந்தி ஜெயந்திக்கு ஏதாவது சிறப்பு செஞ்சிட்ருப்போம். இந்த வருஷத்தில் காந்தி ஜெயந்திக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு வேஷ்டி கொடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் முறையாக கொடுத்துட்ருக்கோம். இது கொடுக்கறது எங்களுக்கு என்ன ஆகும்னா, நம்ம காதி வளரணும். நிறையா பேர் இன்றைக்கி வர ஜென்ரேஷன் எல்லாருமே பிராண்டை நோக்கி போயிட்டுருக்காங்க. அந்த பிராண்டுலேருந்து கொஞ்சம் காதிக்கு நிறையா பேர் வந்து வரணும், காதியில் என்னென்ன இருக்குன்னு தெரியணும்னு சொல்லிட்டு நாங்கள் இதை வந்து ஒவ்வொரு வருஷமும் பண்ணி.
உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆட்டோ ஸ்டாண்டு மற்றும் லோடு கேரியர் ஓட்டுநர்களுக்கு ஆயுத பூஜை முன்னிட்டு புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் சரவணன் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் ஏற்பாட்டில் உழவர்கரை தொகுதியில் உள்ள அனைத்து ஆட்டோ மற்றும் ரோடு கேரியர் ஸ்டாண்டுகளுக்கு ஆயுத பூஜை முன்னிட்டு தனது சொந்த செலவில் பரிசுப் பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியானது உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரும்பார்த்தபுரம் மாரியம்மன் கோவில் ஆட்டோ ஸ்டாண்ட், பத்மாவதி மருத்துவமனை ஆட்டோ ஸ்டாண்ட், சிருஷ்டி மருத்துவமனை, மூனக்குளம், உழவர்கரை ரெட்டியார்பாளையம், கம்பன் நகர், ஜவஹர் நகர், நாடியம்மன் கோட்டல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சரவணன் ஏற்பாட்டில் ஆயுத பூஜை முன்னிட்டு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அன்பு வேலாயுதம், வேணுகோபால், செந்தில், கந்தன், சபரி, சின்னத்தம்பி, பிரவீன், நடராஜ், முரளி உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தா ஊரக சமுதாய கல்லூரியில் அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. அதே நாளில் முன்னாள் பிரதமர் திரு லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் முன்னாள் முதல்வர் கர்ம வீரர் காமராஜர் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. தேசத்திற்கு தியாகம் செய்த இந்த மூன்று பெருந்தலைவர்களை போற்றும் வகையில் பல்வேறு தொழிற்கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி மற்றும் ரங்கோலி கோலப் போட்டி போன்றவற்றை கல்லூரி நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தன. பதிமூன்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு தொழிற்கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் போட்டிகளில் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்லூரி முதல்வர் பரிசுகளை வழங்கினார். முன்னதாக தேச தலைவர்கள் மகாத்மா காந்தி, முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் முன்னாள் முதல்வர் கர்ம வீரர் காமராஜர் திருவுருவ படத்திற்கு கல்லூரி முதல்வர் முன்னிலையில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் புஷ்பாஞ்சலி செய்தனர். தேச தலைவர்களின் தியாகங்களையும் அவர்களது தூய்மையான வாழ்க்கை வரலாற்று சம்பவங்களையும் மாணவிகளுக்கு முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் எடுத்துரைத்தனர். ஒவ்வொரு ஆண்டும் தேச தலைவர்கள் போற்றும் விழாவில் அவர்களது தியாகங்கள் மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைப்பதுடன் அவர்கள் வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக கொண்டே போட்டிகளும் கல்லூரி நிர்வாகம் நடத்தி வருகிறது. காந்தி ஜெயந்தியையொட்டி சட்டமன்ற உறுப்பினர் G N S Rajasekaran Mahatma Gandhi உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தினார். சுதந்திர போராட்ட வீரர் மகாத்மா காந்தியின் பிறந்த தினம் நாடு முழுவதும் காந்தி ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் உள்ள தனது அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் மகாத்மா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கர்ம வீரர் காமராஜர் நினைவு தினத்தை ஒட்டி அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் திருநள்ளாறு தொகுதி பாஜக பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என் அன்றாட வாழ்வில் இந்தியாவில் தயாரிக்க முன்னுரிமை அளிப்பேன் என்று உறுதியேற்கிறேன். Okay okay.
Gandhi Jayanthi முன்னிட்டு மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பாக சமூக சேவகர் கண்ணபிரான் ஏற்பாட்டில் தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டது. இன்று நாடு முழுவதும் காந்தி ஜெயந்தி விழா வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் ஜேசிஎம் மக்கள் மன்றம் மங்களம் கிளை சார்பாக மங்களம் தொகுதி மருத்துவமனை, அரியூர் பள்ளி, வடிவாய்க்கால் நீர் தேங்கி கிடந்த குப்பைகளை என பல்வேறு தூய்மை பணிகளை ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஆலோசனைப்படி தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டது. மேலும் வருகின்ற நாட்களில் மங்களம் தொகுதி முழுவதும் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஆலோசனைப்படி தூய்மை பணி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சமூக சேவகர் கண்ணபிரானிடம் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இன்று சமூக சேவகர் கண்ணபிரான் தலைமையில் தொகுதி முழுவதும் உள்ள பல்வேறு இடங்களில் தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி தலைவர் கெலஸ்துவ பரணன், தொகுதி துணைத் தலைவர் சந்திரன் மற்றும் ஜேசிய மக்கள் மன்ற நிர்வாகிகள் மிக சிறப்பான முறையில் தூய்மை பணி மேற்கொண்டனர். மேலும் பல்வேறு இடங்களில் அசுத்தமான இடத்தை சுத்தம் செய்து தூய்மை பணி மேற்கொண்ட ஜேசிஎம் மக்கள் மன்றத்திற்கு பொதுமக்கள் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். ராமநாதபுரம் ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் தேவஸ்தானத்திற்கு சிற்பி விஜயகுமாரன் திலகவதி குடும்பத்தினர் கருங்கல் மூலம் செய்யப்பட்ட பெயர் பலகையினை ஆலயத்திற்கு வழங்கினர். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் திருப்பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தேவஸ்தானத்தில் அமைந்திருக்கும் ஒவ்வொரு சுவாமி பெயர்களும் கருங்கல் மூலம் செய்யப்பட்ட பெயர் பலகையை ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த சிற்பி விஜயகுமாரன் திலகவதி குடும்பத்தினர் திருப்பணி குழு தலைவரிடம் ரமேஷிடம் ஊர் பெரியோர்கள் முன்னிலையில் வழங்கினர். முன்னதாக கருங்கல் மூலம் செய்யப்பட்ட பெயர் பலகைக்கு பூஜைகள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஊர் பெரியவர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மக் பொதுமக்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். விபத்தில் சிக்கிய கார் எரிந்து மூன்று பேர் பலி. நண்பர்களுடன் சுற்றுலா சென்ற போது நடந்த சோகம். ஆந்திராவில் தொடரும் கனமழை. கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. ஏனாமில் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. காந்தி ஜெயந்தி விழா. மகாத்மா காந்தியின் சிலைக்கு ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள் மரியாதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.